மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருளும் சுக்கிர பகவானின் அருளும் தோஷங்கள் அனைத்தும் நீங்கி சுகமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னாக்கா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த ஒரு வழிபாட்டை செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை இரவு 8 to 9 அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்படி உங்களால் இரவு நேரத்தை பயன்படுத்த முடியலன்னா காலையில் 6 to 7, மதியம் 1 to 2 பயன்படுத்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இரவு 8 to 9 நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. பூஜை அறையில் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து மனதார வேண்டிக்கோங்க. ஒரு தாம்பாளத்தட்டில் வெள்ளை மொச்சை இருக்கு இல்லையா, அதை வந்து பரப்பிட்டு அதற்கு மேலே ஒரு தீபம் ஏற்றணும். வெள்ளை மொச்சைங்கிறது சுக்கிர பகவானுக்குரிய தானியம். அந்த தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் ஒரு 2 கிராம்பு, ஒரு துண்டு பட்டை, கொஞ்சமாக பச்சை கற்பூரம் இதையும் நுணுக்கி போட்டுக்கோங்க. தீபத்தை ஏற்றுங்க. 1 மணி நேரம் இந்த தீபம் எரியட்டும். இந்த தீபம் எரிஞ்சு முடித்ததும் இந்த மொச்சையை வந்து காலையில் காக்கா குருவிகளுக்கு தானமாக போட்டுடலாம். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இரவு இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவதனால சுகபோக வாழ்க்கையை நம்ம வாழ முடியும்.